திருவண்ணாமலை நிலச்சரிவில் சிக்கிய ஏழாவது நபரின் உடலம் கிடைத்தது. இதனால் மீட்புப் பணி முடிவுக்கு வந்துள்ளது. திருவண்ணாமலையில் நிலச்சரிவில் சிக்கிய ஏழு பேரின் உடல்களும் மீட்கப்பட்டது. இருவரின் உடலை மீட்பதில் தாமதம் ஏற்பட்ட நிலையில் நீண்ட போராட்டத்துக்கு பின் மீட்கப்பட்டது. திருவண்ணாமலையின் தீபமலையில் ஞாயிற்றுக்கிழமை நாலே முக்கால் மணியளவில் அபாயகரமான வகையில் திடீரென மண் சரிவு ஏற்பட ஆரம்பித்தது. மலை அடிவாரப் பகுதியான வ உ சி நகர் ஒன்பதாவது தெரு பகுதியில் உள்ள குடியிருப்புகள் இந்த மண் சரிவில் சிக்கிக் கொண்டது. இதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ராஜ்குமார், அவரது மனைவி மீனா, மகன் கௌதம், மகள் இனியா மற்றும் உறவுக்கார சிறுமிகள் மகா, ரம்யா, வினோதினி ஆகியோர் சிக்கி உயிரிழந்தனர். தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் உள்ளிட்டோர் நீண்ட நேர போராட்டத்திற்கு பின்பு நேற்று மாலை மீனா, மகா, கௌதம், இனியா மற்றும் வினோதினி உடல்களை மீட்டனர். உடல்கள் அனைத்தும் பாகம் பாகமாக மீட்கப்பட்டது. இதை பார்த்த அனைவரின் கண்ணிலும் கண்ணீரை வரவழைத்தது. எனினும் ராஜ்குமார், ரம்யா இருவரின் உடல்கள் மீட்கப்படவில்லை. அவர்களை மீட்பதில் தொய்வு இருப்பதாக கூறி உறவினர்கள் இன்று காலை சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இரண்டு பேரின் உடல்களையும் விரைவாக மீட்டுத் தர கோரிக்கை விடுத்தனர். நிலச்சரிவில் சிக்கியிருந்த வீட்டில் ஐந்து உடல்கள் மீட்கப்பட்ட நிலையில் பாறைகள் தென்பட்டது. அது மிகப்பெரிய பாறைகள் என்பதால் ஜேசிபி கொண்டு பாறைகள் அகற்றும் பணி தொடங்கியது. மிகுந்த சிரமத்திற்கு பின் மீதமுள்ள இருவரின் உடல்களை மீட்பதில் சிக்கல் ஏற்பட்டது. பாறைக்கு அடியில் அவர்கள் இருக்கலாம் என யூகிக்கப்பட்டது. இதையடுத்து மீட்புப் பணிகள் நிறுத்தப்பட்டு இன்று மீண்டும் தொடங்கப்பட்டது. அதன்படி பாறைகள் அகற்றப்பட்ட நிலையில் இரண்டு பேரின் உடல்கள் அங்கு தென்படவில்லை. இதனால் வேறு இடங்களில் உடல்களை தேடும் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டது. அதன்படி நீண்ட போராட்டத்துக்கு பின் இருவரின் உடல்களும் மீட்கப்பட்டது. இன்று மீட்கப்பட்ட இருவரின் உடல்களும் வீட்டின் வாசல் அருகே கிடைத்தது. மூன்று நாள் நடந்த மீட்புப் பணியின் மூலம் இடுபாடுகளில் சிக்கிய ஏழு பேரும் சடலமாக மீட்கப்பட்டனர். ஒருவர் கூட உயிருடன் இல்லை. அனைவரும் சடலமாகவே மீட்கப்பட்டது சோகத்தை ஏற்படுத்தியது.